வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, vasiya mai வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணுறது எப்படி சுவாமின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். வீட்டிலேயே ரெடி பண்ணிங்கனாக்கா அந்த அளவுக்கு வேலை இருக்காது. அது சரியான பயின்ற ஒரு ஆள் செஞ்சால் மட்டும்தான் அது உடனே வேலை செய்யும். அதுக்குண்டான மந்திரங்கள், அதுக்குண்டான ஜபங்கள், ஏன்னா அதில் உள்ள மூலிகையை எடுத்து நம்ம வந்து மாந்திரீகத்தில் பூஜை பண்ணி சாப நிவர்த்தனை பண்ணி, ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்களே செஞ்சுக்கிறது வந்து அது வேலை செய்யாது. சும்மா வேணால் பேருக்குன்னு வேணால் மையின்ற மாரி நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா வேலை செய்யணுன்னாக்கா அது சரியான முறையில் பண்ணால் மட்டும்தான் வேலை செய்யும். சரிங்களா? இந்த வசிய மையினால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் யாரை வசியப்படுத்தணும்னு நினச்சி அந்த மையை நெத்தியில் வைக்கிறீங்களோ அவங்கள நினச்சி நீங்கள் நெத்தியில் ஒரு 15 நாள் வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா 15 நல்லா அவங்க வசியமாயிடுவாங்க. உங்கள் கூட சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை புதுசாக ஒருத்தவங்களை நீங்கள் வசியம் பண்ணாலும் சரி, காம வசியத்துக்காக இருந்தாலும் சரி, எல்லா விதமான வசியத்துக்குமே இது ஒரே பொருள் போதும். அவ்வளோ பிரமாதமாக வேலை செய்யும் மோகன vasiya mai இது. யாருக்கெல்லாம் வேணுமோ கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பான முறையில் நான் கொரியரில் போட்டுருவேன். நிறைய பேர் அமௌண்ட்டு போட்டுருவாங்க. நல்லது.